நடிகரும் இயக்குனருமான மனோஜ் பாரதி ராஜா இறந்ததை திரையுலகினரால் மட்டுமல்ல ரசிகர்களாலும் ஏற்க முடியவில்லை. இன்னும் சாதிக்க எவ்வளவோ இருக்கிறது. சிகப்பு ரோஜாக்கள் டூ படம் இயக்க வேண்டியிருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இப்படி இளம் வயதில் இறந்து விட்டாரே என புலம்புகிறார்கள் பலர். நான் பாரதி ராஜாவுக்கு எப்படி ஆறுதல் சொல்வேன்? பெத்த புள்ளையை பறிகொடுத்து விட்டு நிற்கிறாரே என பாரதி ராஜாவின் நண்பர்கள் ஒரு பக்கம் வேதனைப்படுகிறார்கள். நாற்பத்தி எட்டு வயதான மனோஜ் பாரதி ராஜாவின் உடல் கண்ணாடி பெட்டியில் இருப்பதை பார்த்து அவரின் அம்மாவும் அப்பாவும் கதறியதை பார்த்தவர்களுக்கு தானாக கண்ணீர் வந்துவிட்டது. மனோஜின் உடலுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின், விஜய், சூர்யா, கார்த்தி, பிரபு, சீமான் உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினார்கள். அஜித் நாட்டில் இல்லாததால் வரவில்லை. இந்நிலையில் அஜித்குமார் பற்றி மனோஜ் பாரதி ராஜா முன்பு பேட்டி ஒன்றில் பேசிய வீடியோவை ரசிகர்கள் ஷேர் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வீடியோவில் மனோஜ் பாரதி ராஜா கூறியிருப்பதாவது, தல தாஜ்மஹால் படத்தில் வரும் திருப்பாச்சி அருவால பாடல் ரெக்கார்ட் ஆகி வந்தவுடன் அவருக்கு போட்டு காண்பித்தேன். ஆடியோவை கேட்க வைத்தேன். கெட்ட வார்த்தையில திட்டிட்டாரு. ஃப்ரெண்ட்லியா தான் திட்டினார். பயங்கர லக்குடா உனக்கு, ஓபனிங் பாடலே இப்படி ஒரு பாடல், ஏ ஆர் ரஹ்மான் இசை, உங்க அப்பா படம் பான்னு சொன்னார். எங்க உங்களுக்கும் வருங்க, ஏன் இப்படி ஃபீல் பண்றீங்கன்னு நான் சொன்னேன். நாங்க எல்லாம் கஷ்டப்பட்டோம்டா, உனக்கு எல்லாம் தாம்பூல தட்டில் வச்சு கொடுக்கறாங்க, ரொம்ப கிண்டலாகத்தானு சொன்னார். ரொம்ப ஃப்ரெண்ட்லி, அவருடன் இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருக்கும், கிண்டல் கேலி கலவே இருக்காது என்றார். தாஜ்மஹால் படத்தில் வந்த திருப்பாச்சி அருவால பாடலை ரிப்பீட் மோடில் போட்டு கேட்டு ஃபீல் பண்ணுகிறார்கள் ரசிகர்கள். அட்டகாசமாக கோலிவுட் வந்த மனோஜ் பாரதி ராஜா ஒரு கட்டத்தில் மன அழுத்தத்திற்கு ஆளாகிவிட்டார். அந்த நேரத்தில் மனைவி நந்தனாவும் அப்பாவும் தான் ஆறுதல் சொல்லி அவருக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறார்கள். முன்னதாக பாரதி ராஜா தனது பிறந்த நாளை அவரது மகன் மனோஜ் பாரதி ராஜா, மனோஜ் மனைவி மந்தனா அவர்களின் குழந்தைகள் இருவருடன் பிறந்த நாள் கொண்டாடினார். கேக் வெட்டிய பாரதி ராஜா அதனை முதலில் தனது பேத்திகளுக்கு ஊட்டிவிட்டார். அதன் பின்னர் மகன் மனோஜுக்கு கேக் ஊட்டிவிடும் போது பாரதி ராஜா நிலை தடுமாறினார். உடனே அருகில் இருந்த மனோஜ் பாரதி ராஜாவை பிடித்து கொண்டார். உடனே அந்த இடத்தில் இவனுக்கு ஊட்டும் போது மட்டும் தடுமாறுது என கூற அனைவரும் சிரித்தார்கள். இது தொடர்பான பழைய வீடியோ தற்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாரதி ராஜா குறித்து மனோஜ் பல பேட்டிகளில் பல சுவாரஸ்யமான சம்பவங்களை கூறியுள்ளார். குறிப்பாக தான் இயக்கிய முதல் படத்தில் அப்பா பாரதி ராஜாவும் நடித்திருந்தார். ஒரு நாள் படப்பிடிப்பு முடிந்து இரவு ஹோட்டலில் தூங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது இரவில் எழுந்த அப்பா எனது கால்களை பிடித்து விட்டார். தூங்கிக் கொண்டு இருந்து நான் உடனே எழுந்து விட்டேன். அதற்கு அப்பா, என்னடா கால் வலிக்குதா? எனக்கு தெரியும்டா, இந்த வேலையில கஷ்டம் அதிகம்னு என கூறினார். நான் அழுது விட்டேன் என பழைய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். மறைந்த மனோஜ் பாரதி ராஜா உடலுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இறுதி மரியாதையை செலுத்தினார். மேலும் தமிழ்நாடு திரைத்துறையை சேர்ந்த பலரும் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். மனோஜ்க்கு இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணியளவில் இறுதி சடங்குகள் செய்யப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.